அது ஒரு விஷயந்தான் மறக்க முடியாதுன்னு இருக்காரு. ஏன்னா அப்படி ஒரு ஃபைட்டர் அவர். இவ்வளோ பேர் கமல் சொல்ல ரஜினிக்கு பண்ணியிருக்கீங்க, அமிதாப் பச்சனுக்கு பண்ணியிருக்கீங்க, ஷாருக் கான், சர்கான், சல்மான் கான் வரைக்கும் சின்ன பிள்ளையில பண்ணியிருக்கீங்க. எப்படி டிஆரை மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, அந்த ஒரு தம்பி தான்ப்பா நான் சொல்கிறத கேட்காம விழுந்து கையை காலை உடச்சி நாசம் பண்ணாம என்னையா சொல்கிறீங்க அப்படின்னா, டூப்பெல்லாம் கிடையாது, நானே குதிப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு. நான் குதிப்பேயா, சீனை வையு, இல்லைன்னா நீ குதிச்சிருவ படத்தை விட்டு அப்படின்னு. சரி, என்ன பேமெண்ட்டு போயிருந்தா அவர் என்ன பண்ணிக்க, அவர் அப்பயே பெரிய மாஸ்டர்ல, நம்மளை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்தி நானும் பண்ணுவேன்னா நெட்டை விளக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குதிக்க விட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரில. அது வந்து என்னன்னா, இது இது இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஐயா ஜூடோ ரத்தனும் மறைஞ்சிட்டாரு. அவர் சொன்னது தம்பி ட்ரம்மு மேலே விழுந்துட்டாருன்னு சொன்னார். அம்மான்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. இந்த காமெடியை பார்த்து தான் அந்த கவுண்டமணி காமெடி வச்சு, நான் தலைகீழ, புரியுதா, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், கோட்டார் சாமி வேணாம் வேணாம்
ஆ நான் நினைச்சேன் கோட்டசாமி
அப்படின்னு. இதை வந்து யாரோ காப்பி அடிச்சு தான் வந்து சொல்லியிருந்திருக்காங்க இருபது வருஷம் கழிச்சு இந்த படத்தில் வைக்க சொல்லி. அந்த ஜெயன் ஜெயபால் வர்றான்னா அவனை இன்னையோட நாசப்படுத்திடணும்டா, அவனை அடிச்சு நாயா அடிச்சு காலி பண்ணுங்கடான்ற அளவுக்கு சத்தம் ஊருக்கே கேட்குற அளவுக்கு
அவன் ஆசைப்படுத்தணும், இவன் ஆல்ரெடி கடையெல்லாம் நாசப்படுத்திட்டு என்ட்ரியே.
நாசப்படுத்தி பின்னாடி செவுத்தை உடச்சிட்டு உள்ளே வந்தவொடனே அது கத்திக்கிட்டே வருவார். புல்லட் சவுண்டுக்கு மேலே அந்த சவுண்டு கேட்டோன்னே ஜம்பு அப்படி நடுங்கி போயிடுவான், நின்றுவான்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது லைஃப்பில் வந்து எத்தனையோ விஷயங்களை நம்ம கடந்து வருவோம். அது மாதிரி வந்து நமக்கு சில விஷயங்கள் சந்தோஷத்தை தரும், சில விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு மன வேதனையை தரும். ஆனால் எப்பவுமே வந்து நம்ம சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை மறக்கவே மாட்டோம். அப்படி ஒரு காலகட்டத்தில் சினிமாவில் பயங்கரமான ஹாப்பினஸை கொடுத்தவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். அதாவது அவருடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து ஒன்லி ரொமான்டிக் ஃபிலிம்ஸ் தான். இளைஞர்கள் தான் அவர் அட்டாக் பண்ணுவார். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், எடிட்டிங், தயாரிப்பு, கேமரா எல்லாமே அவரே பண்ணுவார். அத்தனை கிராஃப்ட் ஒர்க்கும் அவருக்கு தெரியும். அப்படிதான் இது வரைக்கும் அவர் படம் எடுத்திருக்காரு. இப்போ என்ன சமீபத்தில் அவரை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற பிப்ரவரி பதிமூணுண்ணே, வணக்கம் Umapathy அண்ணே, வர்ற பிப்ரவரி பதிமூணாம் தேதி வேலண்டைன்ஸ் டே, காதல் தினத்தை முன்னிட்டு டி ராஜேந்தர் அவர்கள் உயிருள்ளவரை உஷா அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுறார்.
வணக்கம் வணக்கம்.
தஞ்சை சினி ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து அவருடைய ஓன் உஷா டி ராஜேந்தர்.
தயாரிப்பு யாரு? ஆ அதை சொல்லுங்க.
அப்புறம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க பேரை வைக்கல.
அப்போ உயிரில் வரை உஷான்னு வைக்காம உயிரில் வரை உமானா பேர், அவர் பொண்டாட்டி பேரை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார்.
ஆ
உயிரில் வரைக்கும் அவர் வாழ்ந்து தான் ஆகணும். என்ன அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் வாழ்ந்து தான் ஆகணுன்றது தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மனைவியோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ வந்து என்ன அப்படின்னா, அவர் காதல் மனைவி, காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க ராஜேந்திரன்.
ஆமாம்
அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பூரா வந்து அந்த தயாரிப்பை மட்டும் அவங்களுக்கு விட்டு கொடுத்தாரு, வேறு எதையுமே விட்டு கொடுக்கல.
ஆ
யாருக்குமே எதையும் விட்டு கொடுக்கல. ஒரு படத்தில் ஒரு கேமராமேன் ஒர்க் பண்ணுவார், அதோடு அவர் அவ்வளோதான். அடுத்து வந்து இவர் தான் இருப்பார், கேமரா இருக்கும், இவர் தான் இருப்பார், அந்த கேமராமேன் காலி.
இது என்ன லென்ஸு, அது இப்படி தானே திருவணும்.
ஏன் திருவண்ணா அப்படின்னாரு. வாங்கி இவரே மாட்டி இவரே எடுத்துருவார். திருப்பியா திருப்பியா நல்லா திருப்பியா ஃபோக்கஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லி, ஜூம் போயா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டார்.
ஜூம்
அதில் ஒரு திறமை வேணும்.
ஆ
நான் கேமரா ஒளிப்பதிவு ஒரு பண்ணுறாருன்னா கூட ஆப்ரேட்டிவ் கேமராமேன் இருப்பாங்க. இவர் கொண்டு போய் ஸ்டாண்டை போட்டு லென்ஸை மாட்டி இது பண்ணுறது கிடையாது.
ஆமாம் ஆ
அதுக்கு ஒரு ஆப்ரேட்டிவ் கேமராமேன் எல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க. இவர் டைரக்ஷன் மட்டும் சொல்லுவார். ஃபோட்டோகிராஃபியில் இந்த லைட்டெல்லாம் வச்சுருவாங்க. இந்த காட்சி வருதுயா, இப்படி வருது அப்படி வருது, கடற்கரையில் வர்றா அப்படின்னு எதையா ஒன்று சொன்னான்னா அந்த கடற்கரையில் கொண்டு இப்படி வரணும், இருட்டாக இருக்கணும் எல்லாமே அப்படின்ற மாதிரி வச்சுருவார், எடுத்துருவாங்க. ஸோ இப்படி எல்லா துறையிலும் எடிட்டிங் அவன் எடிட் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ஆ
பேரை போட்டுரு அப்படின்வார். போட்டுனா எடிட்டிங் டி ராஜேந்தர் போட்டு எவன் பேருமே வெளியே வராது.
ஆ
இவர் எல்லாம் பார்த்துருவார் அப்படின்ட்டு அவரை பழகிடுவார். ஆனால் இவர்கிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி தான். இவர் தோற்று போன ஒரே ஒரு விஷயம், நம்ம உயிருள்ள ஒரு ஷா பற்றி பேசுகிறோன்னு சொல்லி அவர் வந்து ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி. தஞ்சையில் ரெண்டு பல்கலைக்கழகம், ஒன்று வந்து தஞ்சை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலை, இன்னொன்று டிஆர் என்கிற நடமாடும் பல்கலைக்கழகம்.
அப்படி சொல்லுங்க. ஆ
இதுதான் தஞ்சைக்கு வந்து சிறப்பு. ஸோ அந்த மாதிரி அவர் பேசுகிறேன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். பல புத்தகங்கள் இருக்குது, புரட்டிக்கிட்டே இருக்கலாம். அது இவர் புரட்டிய புத்தகங்கள், இவர் புரட்ட வைத்த புத்தகங்கள் அப்படின்ற மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணான்னா, அவர் ஒன்றே ஒன்று தான் பண்ணல. என்ன பண்ணல அப்படின்னா ஸ்டண்ட்டு மட்டும்தான் அவர் பண்ணல. அதுவும் ட்ரை பண்ணார். ஜூடோ ரத்னம் என்கிட்ட சாகருக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் செத்தார். சாகருக்கு முன்னாடி நீ சினிமாவில் காட்டுற மாதிரி அவர் உயிர் போகிற நேரத்தில் என்கிட்ட சொல்லிட்டு அப்படின்னு அப்படி இல்லை.
அந்த நேரத்தில் அப்படி இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க.
முன்னாடி கொஞ்சம் ஒரு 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 இறப்பதற்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பெரிய ஒரு ஜூடோ ரத்னத்தை பார்த்தேன் ஒரு ஃபங்க்ஷனில்.
ஆ சரி.
பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்ன அப்புறம் பல விஷயங்கள் பேசியிருந்தார். அந்த ஃபங்க்ஷன் துவங்கறதுக்கு முன்னாடி ஒரு அறையில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ
அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், என்கிட்ட வந்து இது பண்ணி நான் இன்றைக்கி மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படி அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் தான். ஏன்னா ஜூடோ ரத்னத்துக்கு தொண்ணூறு வயசுன்னு நினைக்கிறேன். இறங்கும்போது தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசில் இறந்தார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ டிஆருக்கு இப்போ தான் எழுபத்தி ரெண்டு. அப்போ அவர் இளைஞனாக இருக்கும்போது, மிட் ஏஜில் இருக்கும்போது தான் இவர் இளைஞனாக இருந்திருக்கார். யார்?
ஆ ஆ ஆ ஆ
டிஆர் சொல்லியிருக்காரு. அது ஒரு விஷயந்தான் மறக்க முடியாதுன்னு இருக்காரு. ஏன்னா அப்படி ஒரு ஃபைட்டராக அவர். இவ்வளோ பேர் கமல் சொல்ல ரஜினிக்கு பண்ணியிருக்கீங்க, அமிதாப் பச்சனுக்கு பண்ணியிருக்கீங்க, ஷாருக் கான், சர்கான், சல்மான் கான் வரைக்கும் சின்ன பிள்ளையில பண்ணியிருக்கீங்க. எப்படி டிஆரை மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, அந்த ஒரு தம்பி தான்ப்பா நான் சொல்கிறத கேட்காம விழுந்து கையை காலை உடச்சி நாசம் பண்ணாம என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு உடனே சொல்லியிருக்காரு. எங்கேருந்து இங்கேருந்து குதிக்கணும்னு இருக்காப்புல டிஆர். சரின்னு எல்லாம் செட் பண்ணிட்டாங்களாம். குதிக்கிறதுக்கு எல்லாம் செட் பண்ணோடனே டூப்பெல்லாம் டூப்பெல்லாம் கிடையாது, நானே குதிப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு. தம்பி நீலாம் குதிக்கக்கூடாது, நீ டைரக்டரு, ப்ரொடியூசரு, நடிகர் எல்லாமே பண்ணலாம் தம்பி, ஆனால் வந்து நீங்கள் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ண முடியாது தம்பி, ப்ராக்டிஸ் வேணும். அப்போ நீ பண்ணுற நான் பண்ண மாட்டேனா நீ மனுஷன் தானே, நீ ஸ்டண்ட் மாஸ்டரு, உன் ஆட்கள் குதிப்பா, நீ எடுப்ப, ஆனால் நான் குதிக்கக்கூடாதா, நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியான்ட்டு இருக்காரு. இது இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே ஜூடோ ரத்தினத்துக்கு தெரில. நான் குதிப்பேயா சீனை வையு, இல்லைன்னா நீ குதிச்சிருவ படத்தை விட்டு அப்படின்னு. சரி என்ன பேமெண்ட்டு போயிருந்தா அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் அப்பயே பெரிய மாஸ்டர்ல, சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு. அப்புறம் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த பையனோட விதி இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், சரி விடுறா பார்த்துக்கலாம்டா அப்படின்னு. ஏன்னா அவன் பேமெண்ட்டுக்கு ஐநூறுரூவா, அவர் குதிச்சாருன்னா ஐநூறுரூவா, சரி விட்டு பார்த்துக்க, அந்த ஐநூறுரூவா நான் தரேன், தம்பி குடிக்கணும்னு ஆசைப்படுறாப்புல.
ஆ
அப்போ யங் யங்ஸ்டர், இப்போ உள்ள ராஜேந்தர் கிடையாது, அப்போல்லாம் ரொம்ப துடிப்பாக இருப்பாப்புல.
ஆமாம், யங்.
இப்போ அந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி காட்சி, ராஜேந்திரோட டைரக்ஷன் ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ கடை, டீ ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருப்பான், பெஞ்சு இருக்கும், சரியா, இல்லை ஒரு சாராய கடை, ஏன்னா அதில் ஜம்புன்னு ஒரு பேர் வச்சிருப்பார்.
ஆ செஞ்சிருக்கும். ஆ ஆமாம்.
டாய் ஜம்பு உன்னை இன்னி இன்னையோட இதுதான் சொல்லுவார் நீ வம்பு.
ஆ ஜம்பு எங்கிட்ட வச்சுக்காத வம்பு, ரைமிங்.
ஆ கரெக்ட், கரெக்டாக சொல்கிறீங்களே, பார்த்துட்டீங்க படம் பார்த்துட்டீங்களா?
அவன் பார்த்துருக்கானே,
சரி, அப்போ அந்த சாராய கடை இருக்கும். சாராய கடைக்கு எப்படி வருவாங்க? ஒரு பைக்கில் ஒருத்தன் வரான், நேராக வருவான், வாசலில் வண்டியை நிறுத்தி ஸ்டாண்டை போட்டு உள்ளே வருவான்.
வாசல்ல நிற்கும் உள்ள
இல்லை சண்டையில் இருக்கிறவன் எப்படி வருவான்? வாசலுக்கு வருவான், வண்டியை நிறுத்துவான், ஸ்டாண்டை போட்டு நேராக உள்ளே வருவான். ஆனால் செயின் ஜெயபால் எப்படி வருவார்னா, கடை திறந்து தான் இருக்கும், புரியுதா உங்களுக்கு? நேராக வண்டியை உள்ளே விடுறதுனா கூட விட்டுடலாம், கதவு பெருசாக தான் இருக்கும், அது வந்து ஒரு கூரை கடை மாதிரி தான் இருக்கும், உள்ளே விட்டு அப்படியே பெஞ்சில் மோதிட்டு போகலாம். ஆனால் இவர் பின்னாடி செவுத்தை உடச்சி தான் வருவாப்புல.
அந்த அந்த கடையவே டெஸ்ட்ராய்.
ஆமாம், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜம்பு உள்ளே இருப்பான், இனிமே நீ வைக்க அவ்வளோதான்ற மாதிரி.
ஏன்னா செவுரு உடைஞ்சிருச்சு, கதவு உடைஞ்சிருச்சு, கூரை உடைஞ்சிருச்சு, அவ்வளவுதான் சார். செம்ம ஐடியா.
என்னன்னா நேராக வரமாட்டாப்புல, ஜம்பு முன்னாடி இருப்பான், கடை முன்னாடி இல்லை. ஜம்பு எல்லாம் பேசிட்டே அந்த பிள்ளை இதில் எவனுமே ஒரு பிள்ளையை தூக்குறது அந்த காலம் எந்த காலமாக இருந்தாலும் ரகசியமாக பேசுவாங்க. சாயந்தரம் வரும்போது காலேஜ் விட்டு வரும்போது தூக்கிடுவோம் இப்படி தானே பேசுவாங்க, ரகசியமாக. இந்த கெட்ட திட்டங்களை ரகசியமாக போடுவாங்கல்ல. ஆனால் ஜம்பு புல்லட்டு மேலே உட்காந்துக்கிட்டு அந்த கையிலே கேட்டு சத்தமாக பத்து பேரை வச்சு போடுவான். டேய் அவளை தூக்குறோம்டா இன்னைக்கு, அந்த ஜெயின் ஜெயபால் வர்றான்னா அவனை இன்னையோட நாசப்படுத்திடணும்டா, அவனை அடித்து நாயா அடித்து காலி பண்ணுங்கடான்ற அளவுக்கு சத்தம் ஊருக்கே கேட்குற அளவுக்கு
அவன் ஆசைப்படுத்தணும், இவன் ஆல்ரெடி கடையெல்லாம் நாசப்படுத்திட்டு தான் என்ட்ரியே.
நாசப்படுத்தி. அப்போ வந்து ஜெயின் ஜெயபாலை தொட முடியாதுன்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி ஜம்புலாம் முன்னாடி பேசிகிட்டு இருப்பாங்க, பின்னாடி செவுத்தை உடச்சிட்டு உள்ளே வந்தவொடனே அது கத்திக்கிட்டே வருவார். புல்லட் சவுண்டுக்கு மேலே அந்த சவுண்டு கேட்டோன்னே ஜம்பு அப்படி நடுங்கி போயிடுவான், நின்றுவான். அதுக்கு மேலே அவன் எங்கே அதில் சவுண்டு வந்து செவுரை வேற அடிச்சு அவன் கடத்தை தாண்டா திட்டம் போட்டான், அதுக்கு எதுக்கு செவுத்த இந்த மாதிரி கடையை நாசப்படுத்திடுவான்.
புல்லட் சவுண்டே பெருசு, அதோட சவுண்டு.
நாசப்படுத்துறத ஒரு வில்லனை ஒழிக்கணும்னா நீங்கள் அவனை அடித்தா மட்டும் பத்தாது, அவனோட தொழிலையே நாசப்படுத்தணும், அவனை நிர்மூலமாக்கி தெருவில் கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்ற கான்செப்டில் பக்காவாக பண்ணுவார்.
ஆ ஆ
சீன் அப்படி தான் வைப்பார். முன்னாடி வந்து சண்டை போட்டோன்னா அவன் மட்டும் தான் அடிபடுவான், கடை அப்படியே இருக்கும், நாளைக்கு கடை திறந்துடுவான். இப்போ இன்னைக்கு கடையை முதல்ல உடச்சிட்டு அதுக்கு எப்படி உடைக்க முடியும்? புல்லட்டை வச்சு உடைக்கணும். அந்த காலத்தில் புல்டோசர் கிடையாது, புரியுதா? புல்லட்டை வச்சு கத்திக்கிட்டே வந்து இறங்கி வண்டி லேண்ட் ஆகும் பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் புல்லட் எப்படிலாம் லேண்ட் ஆகாது, கீழே விழுந்துச்சுன்னா கை காலம் உடஞ்சிரும். லேண்ட் ஆகி அதுக்கப்புறம் செயின் வச்சு சண்டை போடுவார். இந்த சீனில் தான் என்ன பண்ணியிருக்காரு, ஜூடோ ரத்னம்ட்ட சொல்லி, ஐயா நான் நான் தான் குதிப்பேன் இருப்பார். சவால் வேற விட்டுருக்காரு.
ம்
நீ தான் மாஸ்டரா, நீ தான் குதிப்பியா, நீ மனுஷன் தானே தம்பி, ப்ராக்டிஸ் பண்ணணும் தம்பி, எதுவாக இருந்தாலும் தொழில் தெரியாமல் பண்ணக்கூடாது.
நான் யோசிச்சு பார்க்குறேன் எப்படி சொல்லியிருப்பாரு இல்ல, நீ மனுஷன் அப்புறம் தான் மாஸ்டரே.
ஆமாம் ம் ஆமாம் நானும் மனுஷன், நானும் குதிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி மேலே ஏறிக்காப்புல. மேலே இந்த காமெடியை பார்த்து தான் அந்த கவுண்டமணி காமெடி வச்சு, நான் தலைகீழ, புரியுதா, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், கோட்டார் சாமி வேணாம் வேணாம்
ஆ நான் நினைச்சேன் கோட்டசாமி.
அப்படின்னு. இதை வந்து யாரோ காப்பி அடிச்சு தான் வந்து சொல்லியிருந்திருக்காங்க இருபது வருஷம் கழிச்சு இந்த படத்தில் வைக்க சொல்லி. நேரில் பார்த்த சாட்சி எவனோ ஒருத்தர் ஜெய் இந்த படத்தில் வச்சிருக்காங்கன்னா அது இருபது வருஷம் கழிச்சு வச்சார்.
ஜெயிந்து. ம்
அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் மேலே தான் குதிப்பேன், அதை குடோன்ல இருந்து குதிக்கிறேன் இருக்காரு. எது ட்ரம்மாக வச்சுருப்பாங்க இல்லை, அதில் குதிச்சிருக்காப்புல.
ஆ ஐயோ.
குதிக்கிறேன்னொடனே நேராக வேணாம் வேணான்னு சொல்லியிருக்காப்புல. சரி குதிக்க ஆசைப்படுறாருன்னா நெட்டை கட்டியிருக்காங்க, கீழே நெட்டு கட்டுவாங்க.
ஆ
அப்போ அது இது இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் வந்து நம்மளே ஒருத்தன் உரசி பார்க்குறாங்கும் போது நம்ம உயிரை கொடுத்து நடிக்கிறோம். பெட்ரோலை தீயை வச்சுட்டு ஓடுவாங்க, பைக்கிலேருந்து தண்ணிக்குள்ளே விழுவாங்க, குதிரையிலேருந்து ஊட்டி கூப்பிடுவாங்க.
ஆமாம்,
அந்த பழைய படத்துலலாம் அப்படி தான் புல்டோசருக்கு அடியில் வரட்டுவாங்க.
பழைய படத்தெல்லாம் இருக்கு.
இப்படிலாம் உயிரை கொடுத்து நடிக்கும்போது நம்மளை ஒருத்தரை வந்து அவமானப்படுத்தி நானும் பண்ணுவேன்னா நெட்டை விளக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குதிக்க விட்டு என்ன பண்ணாங்கன்னு தெரில. அது வந்து என்னன்னா, இது இது இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஐயா ஜூடோ ரத்தனும் மறைஞ்சிட்டாரு. அவர் சொன்னது தம்பி ட்ரம்மு மேலே விழுந்துட்டாருன்னு சொன்னார். ஏன்னா அப்பயே யோசிச்சேன், ட்ரம்மு மேலே எப்படி விழுவா, நெட்டு இருக்கும்ல அப்படின்னா அவர்கிட்ட கேட்கல, வயசானவர்கிட்ட கேட்கல, நெட்டை நகர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மான்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. இது என்னடான்னு பார்த்துருக்காங்க, ட்ரம்மு மேலே விழுந்து செதறி உருண்டு அப்படியே படுத்துருந்துருக்காப்புல. கையும் காலையும் பிடிச்சி தூக்கியிருக்காங்க, கால் உடஞ்சி போச்சு. யார் நம்ம டிஆருக்கு கால் உடஞ்சி, காலோ கையோ உடஞ்சி போச்சுன்னாரு ஐயா.
ஐயோ.
ஐயா சொன்னார். நேரடி சாட்சி அவர் தான் சொல்லிட்டு.
ஆனால் அதெல்லாம் பண்ணியிருப்பாரு.
அப்புறம்
ஏன்னா இது இது கதையாக நீங்கள் சொல்லும் போதை விட இல்லை, உண்மையாக இது பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் நிறைய அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் உண்டு. இதை நான் இந்த கிராஃப்ட் எனக்கு தெரியும், நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு எனர்ஜி கொடுப்பாரு. தன்னம்பிக்கை ஜாஸ்தி டிஆர் அவர்.
தன்னம்பிக்கை சாட்சினா நீங்கள் கேமராவை கூட ஃபோக்கஸ் மாற்றி வச்சுட்டா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆயிரும், அடுத்த நாள் ஷூட் பண்ணிக்கலாம். ட்ரம்மு மேலே குதிக்கிறதுல குதிச்சு உள்ளே விழுந்துருந்தீங்கன்னா என்ன ட்ரம்முக்குள்ளே பயங்கர பிரச்சனையாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, படம் ஒரு மாதம் நின்று போச்சான், ரெண்டு மாதம் ஆயிருக்கு கால் உடஞ்சி சரியா படம் நின்று போச்சு.
ஓ
புரியுதா அவங்களுக்கு? ப்ரொடியூசர் இவர்னால தப்பிச்சிட்டாரு.
ஓகே.
ஸோ இப்போ என்ன அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, போச்சா அதுக்கு தானே ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு கிராஃப்ட் வச்சுருக்கான், அதை அவனை பயன்படுத்தாமல் நானே குதிப்பேன் நான் அதோட ஸ்டண்ட்டு பக்கமே போலையா டிஆர்.
ம் போல
டூப்பை பார்த்தாருன்னா கையெடுத்து கும்பிடுவாராம், பார்த்துங்கப்பா நீங்கள் பார்த்துங்க. ஸ்டண்ட் எடுக்கிறனால வரமாட்டார். நான் எங்கேருந்து
ஏதோ பெரிய ஒரு பெரிய விஷயந்தான். அவர் உடம்பு சரியாகி இப்போ நார்மலாக இருக்கார்.
ஸ்டூ ஆமாம் ஸ்டூல்லேருந்து குதிக்கிறது கூட யோசிப்பாராம்.
ம்
சின்ன ஒன்றரை அடி ஸ்டூல்லேருந்து குதிக்கிறது கூட கொஞ்சம் யோசிச்சு தான் குதிப்பாராம். அந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க. அந்த ஒரு சூடு காட்டியிருக்காரு ஜூடோ ரத்னம். மித்த யாருமே எடிட்டிங் டீமில் அவங்க என்ன பண்ணுறது பொழப்பு இப்போ பேரை போட்டுக்கிறேன்ற மாதிரி. ஆனால் தெரியும், ஒரு தொழில் தெரியும். ஆனால் அந்த உலகத்திலே ஹாலிவுட்டில் கூட வந்து அந்த மாதிரி இவ்வளோ கிராஃப்டிங்கை வந்து பண்ண ஆள் யாருமே கிடையாது. ஜேம்ஸ் கேமரூனே கிடையாது. ஒன்லி டைரக்ஷனு, கதை கூட ரெண்டு பேர் பேர் போடுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கும்போது இது
எல்லா கிராஃப்ட்டும், கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், இசை, எடிட்டிங், கேமரா, ஆர்ட்டு எல்லாமே ஒன்று.
வசனம், பாடல்கள், இசை, எடிட்டிங், ஆர்ட்டு, ப்ரொடியூசரு, இயக்குனர்.
ப்ரொடியூசரு, அதான் ப்ரொடியூசர் மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு. தயாரிப்பு
அது வந்து தன்னுடைய உயிர் காதலியான அவருடைய மனைவிக்காக வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஆ அது வந்து விட்டு அதெல்லாம்
சிம்பு கூட விட்டு கொடுத்ததில்லை. சிம்பு சினி ஆர்ட்ஸ்னு வச்சிருக்காரு, பையனுக்கு வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. அதுலேயும் தயாரிப்பு உஷாட்டி
அப்படி தான் போடுவார். அந்த குடும்பத்தில் போட்டு அதெல்லாம் பண்ணுவார். பட் ஆனால் இந்த ஸ்டண்ட்டில் தான் அவர் தோத்துட்டார். ஆனால் நீங்கள் உயிரில் ஒரு விஷயம் கட்டாயம் பார்க்கணும்.
இல்லைண்ணே, மச்ச எக்ஸ்பெக்டட்.
அதாவது ஆமாம், ஏன்னா எனக்கு அன்னைக்கு வந்து நான்லாம் கட்டடிச்சு போய் பார்த்துருக்கேன்.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரும்
இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு சாங் பா ஓப்பனிங்கே பிரம்மாண்டமாக இருக்குது.
அது ஒரு பாட்டு கூட இருக்கு.
நீங்கள் உண்மையிலே நம்ம இப்போ காமெடியாக பார்க்குறாங்களா சீரியஸாக பார்க்குறாங்கன்னு தெரில. சில படங்கள்லாம் போய் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக புதுமையாக இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈர்த்துன்னு தெரியுமா. எனக்கு அந்த மாதிரி வந்து எப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக பார்த்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கி மறக்க முடியாதுல உயிரில் சாங் தான். இந்த சாங்கு இங்கெல்லாம் வித்தியாசமாக வேறவெல்லாம் வேறு ட்ராக்கில் போயிட்டு இருக்காங்க. மொட்டை ஜான் பாபு, மொட்டை பாபுன்னு வாங்க.
ஜான் பாபு, மொட்டை பாபு,
அதாவது ஜான் பாபு செமையாக ஆடுவாப்புல. நீங்கள் பிரபுதேவா, பழைய பிரபுதேவா ஜான் பாபு தான்.
ஆ
இப்போ கூட இருக்கார் மாஸ்டர். நம்ம கூட ஒரு சாங் பண்ணி கொடுத்தாரு என்னுடைய ஆல்பத்துக்கு கூட.
ஓடு.
ரொம்ப வருஷம் கழித்து நான் இதுக்காக போல, அவர் மேலே உள்ள பிரியத்தில் நீங்கள் தான் மாஸ்டர் ஒர்க் பண்ணணும்.
ஆமாண்ணா, இங்கே தானே இருக்காரு, கே கே நகரில் தான் இருக்கார் போல வீடு.
இங்கே இருக்கார், வீடு சொந்த வீடு இங்கேருந்து இங்கே தான் இருக்கார்.
ஓகே.
நான் வயசாயிடுச்சு, இருந்தாலும் அதே மாதிரி இருக்கார் ஆள் ஜான் பாபு. அப்போ வந்து ஜான் பாபு பயங்கர ஃபேமஸ். நாங்களாம் ஜான் பாபுவோட ரசிகர்கள். அவர் வந்தார்னாலே ஒரு
ஆமாம், இப்போ இந்த பாட்டுனா மௌனராகத்தில் வந்து அந்த பனி வீழும் இரவு அது அது லேட்டரே அதில் செம்மையாக இருக்கும் அந்த டான்ஸ் எல்லாம்.
அதில் அதெல்லாம் ரொம்ப லேட்ரு. ஆனால் உயிரில் ஒரு ஆமாம்.